ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் அடுத்த காிகல் ஊராட்சிக்கு உட்பட்ட ராமானுஜர் நகரை சேர்ந்தவர் பிரபாகரன். இவர் ஆந்திர மாநிலம் தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார். இவர் குடும்பத்துடன் பெங்களூரில் உள்ள உறவினர் வீட்டிற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்றுள்ளார். இந்நிலையில் பெங்களூரில் இருந்து நேற்று இரவு குடும்பத்துடன் வீட்டின் கதவை திறந்து உள்ளே சென்றபோது மர்ம நபர்கள் யாரோ வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே சென்று வீட்டில் இருந்த பீரோவையும் உடைத்து பீரோவில் இருந்த ஐந்து சவரன் தங்க நகைகளை திருடி சென்றது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரபாகரன் கொண்டபாளையம் காவல்துறையினரிடம் புகார் தெரிவித்துள்ளார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து வருகின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.